எல்லாருக்குமே அவங்கவுங்க குடும்பத்துல அவங்கவுங்க நல்ல பேர் வாங்கிக்கணுங்கிற ஆசை இருக்கதான் இருக்கும். அதுக்காக என்ன வேணா செய்யலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பெயர் நல்ல பெயராக இருக்கணுங்கிறதுக்காக உங்க வாழ்க்கை துணையை நீங்க விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்களோட பெயர் டேமேஜ் ஆக விடவே கூடாது. நீங்களும் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களையும் டேமேஜ் பண்ண அனுமதிக்க கூடாது. சில பேர் வீட்டுல நடக்கும், நான் நிச்சயமா கேள்விப்பட்டிருக்கேன். நீ பரவாயில்ல, உங்க வீட்டுக்காரர் இருக்காரு பாரு, ஐயோ அவர்கிட்ட எல்லாம் நான் இந்த மாதிரி தைரியமா சொல்லவே முடியாது அப்படின்னும், இல்லைன்னா நீங்க எவ்வளவு பரவாயில்லைங்க, உங்க ஒய்ஃப் இருக்காங்களே ஐயோயோ அப்படின்னு சொல்றதெல்லாம் நடக்கும். அப்படியே இங்க உடனே பறக்க கூடாது. அப்பவே முதல்ல அதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுடணும், இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்க கூடாதுன்னு. Because ஒரு நல்ல குடும்பத்துக்கு அழகே வந்து உங்களுடைய மரியாதை தான் உங்க வாழ்க்கை துணையோட மரியாதை, அதே தான் வைஸ் வெர்சா. அதனால அதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. No compromise. ம், டேக் கேர்.